ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது 22/4/2024 முதல் 28/4/2024 வரை உள்ளான ஒரு வார காலத்துக்கான ராசி பலன். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் என்னன்னு பார்த்துடலாம். 22ஆம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் எதிர் சேவை. 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வாஸ்து நாள், அன்றைக்கி பௌர்ணமி விரதமும் கூட. காலம்பரை 8:59 முதல் 9:35 வரை வாஸ்து நேரம். சத்யநாராயணா விரதம் பண்ணுறவங்க அன்றைக்கி தான் பண்ணணும். 26ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாள். 22, 26 இரண்டு சுப முகூர்த்த நாட்கள். 27ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் அன்னைக்கு. அப்புறம் இந்த வாரத்தில் என்ன கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, 23 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இப்போ எப்படின்னா மீனத்துலேயும் மேஷத்துலேயும் ஒரு கிரக கூட்டம் இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மிக்சடான ஒரு பலன்களை தான் நமக்கு ஜாதகப்படி கொடுக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே கோல்சார பலன்கள். ஸோ இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு அதில் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன தசாபுக்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த பலன்கள் நமக்கு எடுத்து கொடுக்கறது தசாபுக்திகள் தான். அதனால தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கீழ்கண்ட அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது மகர ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன். மகர ராசிக்கு வார ஆரம்பத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து வார இறுதியில் உங்களுடைய 12ஆம் இடமான அயனசயன போகஸ்தானத்துக்கு வரார். இப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லதொரு பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும் உங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலேயுமே. முன்னெல்லாம் 5 தடவை 6 தடவை போய் அப்ரோச் பண்ண ஒரு விஷயம் வந்து இப்போது ஒரு 2 தடவையிலே பரவாயில்ல அப்படிங்கிற லெவலுக்கு உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு இருண்ட காலத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து ராகு புதன் சுக்கிரனோட இப்போ செவ்வாயும் போய் எங்கே சேர்ந்துடுறார். இப்போது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருந்த உங்களுடைய பொசிஷன் ஒரு சேஞ்சு கிடச்சி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரமோஷனோ ஒரு சின்ன இன்க்ரிமெண்ட்டோ அந்த மாதிரி கிடச்சி முன்ன விட இப்போ கொஞ்சம் உங்களுடைய செல்வாக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலம் இது. உங்களுடைய நட்பு வட்டாரத்துலேயும் வந்து நீங்கள் ஒரு மதிக்கப்படும் நபராக வலம் வரக்கூடிய காலம் இது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அதே போல் உங்களுக்கு சொத்து விஷயங்களில் அதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஏதாவது புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே நீங்கள் செயல்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் இது.
இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டாகும். உடம்புல ஆரோக்கியமும் பெருகும். அதே போல் உங்களுடைய தொழிலையும் வந்து நீங்கள் வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு காலமாகவே இது இருக்கிறது. வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து வெறும் அந்த க்ரோத் வந்து அது ஃபினான்ஷியலாகவும் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு காலம். தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்மளுடைய வரவும் ஓரளவு இருந்தால் தானே நம்ம அதை வந்து சொல்லிக்க முடியும். ஒரு அளவு மார்ஜின் இருந்தால் தானே. அப்போது இப்போ தொழில் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். உடம்பும் மனமும் கொஞ்சம் கொஞ்சமாக பலம் பெறக்கூடிய காலகட்டம் இது. மற்றபடி புத்திர வகையிலையும் இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி இப்போ அவர்களால் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமே வந்து இப்போ கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. செவ்வாய் இருக்கக்கூடிய இடமும் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு ஃபேவரபிளான பொசிஷன் தான். அதனால உங்களுக்கு அதனால் வந்து நல்ல லாபம் தான் இருக்குது. ஸோ வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக நல்லதொரு வாரமாகவே இதை நம்ம சொல்லலாம்.